எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, செய்யறது எல்லாத்தையும் செஞ்சுட்டு கோவில்ல போய் பரிகாரம் பண்றது, சர்ச்சுக்கு போய் பாவ மன்னிப்பு கேட்கறது, அப்புறம் மாஸ்க்ல போயிட்டு துவா கேட்கறது, இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நீங்க செஞ்ச விஷயத்துல இருந்து தப்பிச்சிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை தப்பிச்சிடலாம், அந்த பரிகாரம் பண்ணுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க, அதுக்கப்புறம் துவா கேளுங்க, அல்லாஹ் மன்னிச்சிடுவாரு, முருகன் மன்னிச்சிடுவாரு, சிவன் மன்னிச்சிடுவாரு, ஜீசஸ் மன்னிச்சிடுவாரு. இதெல்லாம் எதுக்காக கொடுக்கப்பட்டதுன்னா, அட்லீஸ்ட் இதுக்கு மேலேயாச்சும் எந்த தப்பும் செய்யாம இருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இதெல்லாம் கொடுக்கப்பட்டது. பட் நிஜமாலுமே செஞ்ச தப்புல இருந்து நம்மளால தப்பிக்கவே முடியவே முடியாது. அது ரொம்ப கஷ்டம். ஆனா ஒண்ணு பண்ணலாம். என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இப்போ உங்களால ஒரு உயிர் போயிருந்துச்சுன்னா வேற ஏதாச்சும் ஒரு உயிரை காப்பாத்துங்க. உங்களால சில ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கா, சில மக்களுக்கு நீங்க அந்த மக்களுக்கே நீங்க போய் அந்த வாழ்வாதாரத்தை திருப்பி கொடுத்தாலும் சரி, இல்ல வேற யாராச்சும் ஒருத்தருக்கு நீங்க அந்த வாழ்வாதாரத்தை திருப்பி கொடுத்தாலும் சரி, உங்களால ஒருத்தன் சோத்துக்கு கஷ்டப்பட்டானா வேற யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கே வாங்கி கொடுங்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணுனாதான் நீங்க செஞ்ச விஷயத்துல இருந்து தப்பிக்க முடியும். பண்றதெல்லாம் பண்ணிட்டு கோவில்ல போய் பரிகாரம் பண்ணிட்டு, மாஸ்க்ல போயிட்டு துவா பண்ணிட்டு, சர்ச்சில் போயிட்டு பாவம் மன்னிப்பு கேட்டுட்டு திருப்பியும் தப்ப செய்யற நிறைய ஆட்களை நம்ம பார்த்துருக்கோம். ஆனா அது உங்களுக்கு பயன் அளிக்காது. நீங்க யாருக்காக, அதாவது அது வந்து உங்களோட குடும்பம், குழந்தைகளா இருக்கட்டும், அவங்களுக்காக ஒரு சில பேரை கஷ்டப்படுத்தி நீங்க சம்பாதிச்ச சில விஷயங்கள் யாருக்காக நீங்க பண்ணினீங்களோ அவங்களையே வந்து அதை அடிக்கும், கண்டிப்பா அடிக்கும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் யாருக்காகவும் செய்யல, எனக்காக தான் நான் செய்யறேன், ஸோ எனக்கு ஒன்றும் ஆகாது. அது உங்களையும் அடிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்ய பாருங்க. நல்லது செய்யறேங்கிற பேர்ல நீங்க கோவில்ல போய் மணி அடிச்சிட்டு இருந்தாலும் கூட அது உங்களுக்கு கெட்டதை தான் கொண்டு வந்து சேர்த்தும். ஒருத்தர் நீங்க செய்யும் செயல்னால ஒருத்தர் பாதிக்கப்படுகிறார் என்றால் அதற்கான பலனை நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க. எழுதி வச்சுக்கோங்க.
ஒருத்தனை கொன்னு இருந்தா இன்னொரு உயிரை காப்பாத்துங்க. ஒருத்தனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பண்ணீங்கன்னா ஒருத்தனுக்கு சாப்பாடு போடுங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டீங்கன்னா இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை சீரழிக்காம காப்பாத்துங்க. இதெல்லாம் பண்ணுனாதான் நீங்க செஞ்ச சில விஷயங்கள்ல இருந்து கொஞ்சமாச்சும் உங்களுக்கு வந்து திருப்பி அடிக்காம அது பார்த்துக்கும். அதை விட்டுட்டு பரிகாரம், பாவ மன்னிப்பு, துவா எதுவுமே கடவுள் வந்து உங்களை காப்பாற்றவே மாட்டார். நீங்க என்ன செய்யறீங்களோ அதற்கான பலனை நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க. சோ என்னைக்குமே ஒரு செயலை நீங்க செய்யும் பொழுது அந்த செயல் மூலியமா யாருக்காச்சும் ஒரு துன்பம் வருதாங்கிறத ஃபர்ஸ்ட் யோசிங்க. அது துன்பம் வரக்கூடிய செயலா இருந்தா அந்த செயலை தவிர்த்துருங்க. இதை தவிர நீங்க எங்க போனாலும் யாருக்காக ஒரு ஒரு சிலரை கஷ்டப்படுத்தி ஒரு சிலரை வாழ வைக்கணுங்கிறதுக்காக நீங்க அப்படின்னா அந்த யாரை வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க நல்லாவே வாழ மாட்டாங்க. உங்களை சுத்தி முத்தி இருக்கிற நிறைய பேரை பாருங்க. நான் சொல்றதை நீங்க கேட்க வேண்டாம், நிறைய பேரை பாருங்க. சோ இதுதான் உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை மற்றவங்களுக்கு நடத்தி பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்க நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் மேனா இருக்கலாம். நீங்க வந்து என்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஆட்கள் வந்து ஒரு வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் வந்து எனக்கு காசு கொடுத்து என்னை வந்து என்னோட ப்ராஜெக்டை இனிஷியேட் பண்ணி பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கலாம். இது உங்களுக்கு நடக்கணும்னா நீங்க உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஃபண்டு பண்ணி அவங்க வாழ்க்கையை முன்னேற்றக்கு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு சின்ன பழக்கடை வெண்டாரா இருக்கலாம், தெருவில் பழம் வித்துட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம். அவங்களுக்கு நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறது மூலயமா அன்னைக்கு ஒரு நாள் பிஸ்னஸ்க்கு வந்து நீங்க அவங்க கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி இருக்கும். அது மூலயமா அவங்க சம்பாதிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நடக்கணும்னு நீங்க நினைக்கிறத அடுத்தவங்களுக்கு பண்ணி பாருங்க. இப்ப இந்த பழக்கடை தெருவில் விற்கிற அவங்களுக்கு ஒரு நாள் பிஸ்னஸுக்கு நீங்க ஃபண்டிங் நீங்க அந்த காசை கொடுத்தீங்கன்னா அந்த நீங்க நினைக்கக்கூடிய உங்க பிஸ்னஸ்க்கு தேவையான பெரிய காசு உங்களுக்கு வந்து சேரும். அன்புக்காக நீங்க வந்து ஏங்கிட்டு இருக்கிறவரா இருந்தா ரோட்ல எத்தனையோ அனாதை குழந்தைகள் இருக்காங்க, ரோட்ல எத்தனையோ வயசானவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் அன்பை செலுத்துங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க குடும்பத்துல உங்க மேல அன்பத்தை அன்பை வந்து கொடுக்கறதுக்கு யாராச்சும் ஒருத்தர், யாருமே இல்லையா வேற யாராச்சும் உங்களுக்கு அன்பை கொடுக்கறதுக்கு வருவாங்க. உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மத்தவங்களுக்கு நீங்க செஞ்சு பாருங்க, வாழ்க்கை வந்து அப்படியே மேஜிக்கா மாறும். இதை விட்டு போட்டு பரிகாரம் பண்றேன், பாவ மன்னிப்பு கேட்கிறேன், துவா கேட்டுட்டு எனக்கு எல்லாம் முடிஞ்சுச்சு, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் விளங்க முடியாது. நன்றி.